ராஷ்ட்ராய ஸ்வாஹா, ராஷ்ட்ராய இதன்னமம். எல்லாம் ராஷ்டிரத்திற்கு அர்ப்பணம், அனைத்தும் ராஷ்டிரத்தினுடையது, என்னுடையது எதுவும் இல்லை. எல்லோருக்கும் நமஸ்காரம். நேற்று லோக்சபை பாராளுமன்றத்துடைய மான்சூன் செஷன், மழைக்கால தொடர் நேற்று ஆரம்பம். முதல் நாள் பெரிய ரகளை பண்ணியிருக்காங்க எதிர்கட்சிகள்லாம். சிந்தூர் ஆப்ரேஷன் பற்றி சர்ச்சை நடக்கணும் அப்படின்னு ரகளை பண்ணி எங்களை பேசுறதில்ல அப்படின்னு சொல்லி பேச விட்டால் பேசாமல் உட்காந்துட்டு அதுக்கு பதில் சொல்ல முயற்சி நடந்தால் ஒரே சத்தம் போட்டு அது ரகளை பண்ணி அப்படி ஒரு காட்சி. காலையிலேருந்து சாயங்காலம் 6:30 வரைக்கும் ராஜ்யசபாவுடைய சேர்மனாக வைஸ் பிரசிடெண்ட் ஸ்ரீ தன்கட், ஜெகதீப் தன்கட் அவங்க சாயங்காலம் வரைக்கும் உட்காந்துருக்காங்க. ஆனால் அதுக்கு பிறகு வீட்டுக்கு போன பிறகு ராஜினாமா, வைஸ் பிரசிடெண்ட்லேருந்து ராஜினாமா, எனக்கு உடம்பு முடியல அப்படின்னு எழுதியிருக்காங்க. உடம்பு பிரச்சனை தான், வயசும் ஆகுது, வயோதிகத்தினால் வர பிரச்சனைகள், ப்ளஸ் அவருக்கும் சில உபாதைகள் இருந்துக்கும். ஆனால் சாயங்காலம் வரைக்கும் 6 மணி வரைக்கும் உட்காந்துருக்காரு அந்த நடவடிக்கையிலெல்லாம். ரொம்ப நுட்பமாக ரூல்ஸ் எல்லாம் தெரிந்தவர், பெரிய வக்கீலாக இருந்தவர் சுப்ரீம் கோர்ட்டில், ரொம்ப போற்றப்பட்டவர், மதிப்புள்ளவர், நுட்பமான ஒரு இது. அதே சமயத்தில் தன்னுடைய கம்பீரத்தில் எல்லோருக்கும் தவறாக பொய் பேசி தவறு செய்தால் அதை சுட்டி காட்டக்கூடிய ஒரு அந்த அளவுக்கு ஆழமாக விஷயங்களை தெரிந்தவர். கார்கே நேற்று கூட ஒரு ரூலை படி நீ சொல்வது தவறுன்னு சொல்லி கண்டிச்சிருக்காரு. அப்படிப்பட்ட இந்த சேர்மன், நம்ம தேசத்துடைய வைஸ் பிரசிடெண்ட், அவர் ராஜினாமா பண்ணியிருக்கார். என்ன காரணம் இருக்க முடியும்னு தெரியல. அவர் சொல்வது ஹெல்த்து காரணம்னு சொல்கிறார், உடம்பு முடியலைன்னு. ஆனால் பல ஹேஷ்யங்கள் அவரை வந்து கிண்டல் பண்ணான் திரிணாமுல் காங்கிரஸில். வீடியோ எடுத்து அவருடைய முதுகு கூணலாக இருக்கப்பதை அவருடைய நடையை கிண்டல் பண்ணான். ராகுல் காந்தி அதை வீடியோ வேற பிடித்து அது ஒரு அதாவது இந்த மாதிரி கிண்டலுக்கு. ஆனால் அதுக்கெல்லாம் அவமானப்பட்டு போகக்கூடியவர் இல்லை, அவர் உறுதியானவர்.
சுப்ரீம் கோர்ட்டில் வக்கீலாக இருந்ததில் இதெல்லாம் நிச்சயமாக அவர் ஃபேஸ் பண்ணியிருப்பார். அண்ட் சாதாரண வக்கீல் இல்லை, சக்ஸஸ்ஃபுல் வக்கீல். ஸோ பல பேச்சுக்கள் இருக்குது. சுப்ரீம் கோர்ட்டோட தொடர்ந்து அவர் மோதிட்டு இருக்கார், கங்கணம் கட்டி மோதிட்டுருக்கார் சுப்ரீம் கோர்ட்டோட. அந்த ஜஸ்டிஸ் வர்மா விஷயத்தில் அவர் தான் இந்த கிளப்பி பெரிய கடிதம் ஒன்று சீஃப் ஜஸ்டிஸ்க்கு எழுதி திரும்ப ஃபாலோ அப் பண்ணி அதை செஞ்சிட்ருக்காரு. நம்ம எல்லோரும் தெரிந்த விஷயம். எதிர்கட்சிகளையும் சமாளிச்சுட்டு வர்றாரு நேற்று அத்தனை இவ்வளவு ரகளையிலையும். ஸோ எதிர்கட்சியுடைய ரகளைக்காக வருத்தப்பட்டு போகக்கூடியவரும் இல்லை. ஹெல்த் மட்டும்தான் அப்படின்னா முன்னாலேயே கூட ரிசைன் பண்ணியிருக்கலாம். முதல் நாள் இருந்துட்டு சாயங்காலம் போவதில் என்ன? அதுவும் 4 மணிக்கே அவர் வந்து ஜெய்ப்பூரில் ஏதோ ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிறேன்னு அது வேறு ரிலீஸ் ஆகிருக்கு. வைஸ் பிரசிடெண்ட் அஃபிஷியலாக அவருடைய ஆஃபீஸ்லேருந்து சாயங்காலம் 4 மணிக்கு தான். அப்போ கூட ரிசைன் பண்ணது தெரியாது. ஸோ இது என்ன காரணம் இருக்கும் அப்படின்னு பல ஹேஷ்யங்கள் இருக்குது. நம்ம ஹேஷ்யந்தான் பண்ண முடியும், அவரே வாய் திறந்தால் ஒழிய. அரசாங்கமே சொல்லி அவர் இல்லை, சுப்ரீம் கோர்ட்டுடைய ப்ரெஷரில் இம்பீச்மெண்ட் வருது, அது இம்பீச்மெண்ட்டுக்கு வருது அந்த வர்மாவுக்கு எதிரான கேஸ். நேற்று 156 பேர் லோக்சபாலையும் 50க்கு மேலே ராஜ்யசபாலையும் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அது வரும் வர்மா. ஸோ சுப்ரீம் கோர்ட்டுடைய ப்ரெஷர்னாலேயா அல்ல அரசாங்கமே வந்து இக்கட்டான சூழ்நிலையை தவிர்க்க எதிர்கட்சிகளோட கொஞ்சம் சமரசமாக போகிறதுக்கு ஏதாவது சொல்லி நீக்க முடியாது, அதனால் ரிசைன் பண்ண சொல்லி போயிருப்பாரா? நேற்று நட்டா வந்து கொஞ்சம் இவரை சுட்டி காட்டி பேசியிருக்கிறார் ராஜ்யசபாவில். நட்டா ராஜ்யசபாவுக்கு தலைவன், அந்த ஆளும் அரசாங்க சார்பாக ஆளுங்கட்சியோட தலைவன், எதிர்கட்சி தலைவன் தலைவி சோனியா காந்தின்னு நினைக்கிறேன், இல்லை கார்கே. ஸோ நட்டா நேற்று ஏதோ பேசியது ஒரு கால் ரொம்ப ஸோ இவர் நட்டாவையும் இவரும் ஒரு சின்ன வாக்குவாதமே நடந்தது. நீங்கள் வந்து அடக்க மாட்டேங்கிறீங்க எதிர்கட்சியை, நீங்கள் வந்து கடுமையாக நடந்துக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஏதோ நட்டா சொல்லியிருக்காரு. அதில் வருத்தப்பட்டு போகக்கூடியவர்லாம் அரசியலில் ஊறியவங்க, அப்படி அவ்வளவு எளிதாக இது மாதிரி விஷயத்துக்காக வருத்தப்பட்டு போக மாட்டார். ஸோ இது ஒரு அதை வெற்றி தேர்த்து எதிர்கட்சிகள் வெற்றியாக கொண்டாடலாம், சுப்ரீம் கோர்ட்டு இதை வெற்றியாக கொண்டாடலாம். லா மினிஸ்டர் கூட மாற்றப்பட்டிருக்காரு இந்த சுப்ரீம் கோர்ட் விவகாரம் ஆரம்பித்த பிறகு. முதல்ல லா மினிஸ்டராக இருந்தவர் அந்த அருணாச்சல் பிரதேஷ் ரிஜிஜு அவர் தான் லா மினிஸ்டராக இருந்தார். ஆனால் இந்த பிரச்சனையெல்லாம் தொடங்கி வைஸ் பிரசிடெண்ட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு எழுதி அதுக்கு பிறகு இந்த மேக்வால் அப்படின்னு ஒரு, நீங்கள் பாராளுமன்ற காட்சியை பார்த்தா பெரிய தலைப்பாக கட்டி உட்காந்துருப்பார் பிரைம் மினிஸ்டருக்கு பின்னால், அவர் தான் லா மினிஸ்டர். ஸோ இந்த மாற்றம் கூட ஏன் சுப்ரீம் கோர்ட்டுடைய ஏதாவது நிர்பந்தமாக அல்லது இது ஒரு ஸ்ட்ராட்டஜியாக, எதிர்கட்சியோட சமரசமாக போகணுங்கிற விருப்பம் ஸ்ட்ராட்டஜியாக, நிறைய சட்டங்கள் கொண்டு வரணும், ஸ்ட்ராங்கான சில நடவடிக்கைகள் எடுக்கணும், அதுக்கான சூழ்நிலை உருவாகிட்டுருக்கு. இந்த பாராளுமன்ற செஷனுக்கு முன்னால் பரபரப்பாக இருந்தது, எப்போவும் இருப்பது தான். இருந்தால் கூட யோகி ஆதித்யநாத்தை கூப்பிட்டு அவரோட பேச்சு நடந்திருக்கு. ஒரு 20,000 CRP காஷ்மீருக்கு அனுப்பப்பட்டிருக்கு. ஸோ சர்க்காருடைய ஒரு ஸ்ட்ராட்டஜியாக சரிப்பா நீங்கள் சஜஸ்ட் பண்ணியிருக்கலாம், விலகினா எதிர்கட்சியை கொஞ்சம் சூட்டை அடக்க முடியும் அப்படின்னு நினச்சிருக்கலாம். தெரியல, இதெல்லாமே நம்ம எப்படி சொல்வது. அவர் உள்ளே அவர் சொல்லலை, ஆனால் அவர் வெறும் உடம்பு சரியில்லை நான் போகிறேன்னு சொல்லியிருக்காரு. அந்த டைமிங் தான் பல விஷயங்களை மனசில் எழுப்புது. சரி, ஏதோ நல்லது நடக்கட்டும். சுப்ரீம் கோர்ட்டுடைய பேச்சு, தன்கருக்கும் சுப்ரீம் கோர்ட் சம்மந்தம் இருக்குது. அடுத்த வர ரெண்டு விஷயங்களும் சுப்ரீம் கோர்ட் சம்மந்தம் இருக்குது. சுப்ரீம் கோர்ட்டு அங்கே ஒரு கேஸ் வந்திருக்கு. கேரளாவுடைய யாரோ ஒருவர், அவர் சார்பாக வக்கீல் நேற்று சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு கோர்ட்டு, அவர் பேர் என்ன, சூரியகாந்த், அடுத்த எதிர்பார காலத்தில் வரக்கூடிய சீஃப் ஜஸ்டிஸ், இந்த கவைக்கு பிறகு அவர் தான் சீஃப் ஜஸ்டிஸ், அவருடைய கோர்ட்டுக்கு வந்திருக்கு. கோர்ட்டில் வந்தவர் வந்து ஹைகோர்ட்டுடைய ஒரு 6 நீதிபதிகளுக்கு மேலே வழக்கு தொடர்ந்திருக்காரு. FIR போட அனுமதி வேணும்னு கேட்டிருக்கார் ஹைகோர்ட்டுடைய 6 நீதிபதிகள். அது எப்படி ஹைகோர்ட் நீதிபதிகள் சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகளுக்கு எதிராக FIR போட முடியாது, வழக்கு தொடர முடியாது? நீ எந்த அடிப்படையில் எந்த சட்டத்தின் கீழே வழக்கு தொடர்றேன்னு கேட்டிருக்க. அவர் சொல்ல, எனக்கு அதெல்லாம் தெரியாது, சட்டமெல்லாம் தெரியாது, என்னுடைய வாழ்க்கை பாழாக போனது. கீழே கோர்ட்டில் வந்து ஒரு தீர்ப்பு வந்தது, அதை கழித்து ஹைகோர்ட்டில் ஒரு தீர்ப்பு வந்தது, அதில் நான் குற்றவாளி இல்லைன்னு சொன்னாங்க. இப்போ 20 வருஷம் கழித்து அந்த தீர்ப்பு வந்திருக்கு. என்னுடைய 20 வருஷ வாழ்க்கை பாழாக போனது குற்றவாளிங்கிற ஒரு லேபிளோட. பிறகு ஹைகோர்ட் தீர்ப்பு வந்திருக்கு. இப்போ என் வாழ்க்கை பாழாக போனதுக்கு இந்த ஜட்ஜு தான் காரணம்னு சொல்லி அந்த ஜட்ஜு மேலே கேஸ் போடுறாராம்.
சுப்ரீம் கோர்ட்டு அந்த அப்பீலை வந்து எடுத்துட்டது. பொதுவாக இது வந்து நீ டைம் வேஸ்ட் பண்ணுறேன்னு ஒரு 50,000 ரூபா ஃபைனை போட்டு அனுப்பியிருப்பாங்க. ஆனால் எடுத்த பிறகு சில சிக்கலில் மாட்டி அது வந்து சுப்ரீம் கோர்ட்டு ஒரு கமிட்டி மாதிரி ஒரு ரிட்டையர்டு சீஃப் ஜஸ்டிஸை போட்டு இது எந்த சட்டத்துக்கு கீழே சுப்ரீம் கோர்ட்டுக்கே ஆலோசனை வழங்கக்கூடிய ஒரு ஒரு ஏதோ ஒரு கமிட்டி, அதோட பேர் எனக்கு ஞாபகம் வர மாட்டேங்குது. அந்த கமிட்டி அமைத்து இது எந்த சட்டத்துக்கு கீழே இவருடைய கேஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஆலோசனை கொடுக்க ஒரு கமிட்டி அமைச்சிருக்கு, ரிட்டையர்டு சீஃப் ஒரு ஜட்ஜை வச்சு. அந்த சூழ்நிலையில் தான் நேற்று மும்பை ஹைகோர்ட்டில் ஒரு கேஸ் 2005 ஒரு 6 ஸ்டேஷன், எலக்ட்ரிக் ஸ்டேஷன், நம்ம ஊரில் குரோம்பேட்டை, பல்லாவரம், தாம்பரம்னு இருக்கிற மாதிரி 6 எலக்ட்ரிக் ஸ்டேஷனில் ஒரே சமயத்தில் அந்த ரயிலில் குண்டுவெடிப்பு நடந்திருக்கு. ஒரே சமயத்தில் ஒரு 200 220 பேர் செத்துருக்காங்க. அந்த கேஸில் அரசாங்கம் அப்போ இருக்கிற போலீஸ் 2005-6 ஒரு 11 பேர் கோர்ட்டு கேஸ் போட்டு 11 பேருக்கு தண்டனை, அதில் 6 பேருக்கு தூக்கு தண்டனை. கமால், ஹுசைன், என்னெல்லாம் இந்த மாதிரி பேர், அர்க்கத்து அப்படிலாம் பேர், என்ன பேர்லாம் இப்போ. அந்த 6 பேருக்கு தூக்கு தண்டனை வழங்கியதை ஹைகோர்ட்டு இந்த நேற்று 2025 அதை ரத்து பண்ணியிருக்கு. 6 பேரையும் விடுதலை பண்ணியிருக்கு. அப்போது அந்த குண்டு வச்சது யார்? யாருமே வைக்கலையா? அங்கே சாகடித்தது யார்? யாருமே இல்லையா? தானே செத்து போனாங்களா? ஒரு கேஸ், இதுக்கு முன்னால் ஒரு கேஸ் வந்தது, தில்லியில் ஒரு பெண் கொல்லப்பட்டது. அதுலேயும் ஹைகோர்ட் வந்து அந்த யார் மேலே குற்றச்சாட்டு வந்ததோ அவனை விடுவித்தது, யாரும் கொல்ல. அப்போ யார் கொன்றாள் அப்படின்னு தலைப்போட செய்தி கூட வந்தது நியூஸ் பேப்பரெல்லாம். யார் கொன்றாள் அவளை, அவள் பேர் சுஷீலாவோ என்னமோ பேர். அப்படி இங்கே நடந்தது. ஒன்று, உண்மையில் அவர்களெல்லாம் குற்றமற்றவர்கள் அப்படின்னா 20 வருஷம் எடுத்திருக்கு. அவன் குற்றமற்றவன் சொன்னது. அவன் ஜெயிலில் பெயில் இல்லாமல் ஜெயிலில் இருந்திருக்கான், வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு. அல்லது குற்றம் உள்ளவர்கள் கொலை பண்ணியிருக்காங்க, கொண்டு வச்சுருக்காங்க, ஆனால் ஏதோ ஒரு தில்லுமுல்லில் ஹைகோர்ட்டு வந்து அவர் குற்றமற்றவர்கள்னு சொல்கிறது. அந்த தில்லுமுல்லு என்ன? வர்மா கோடிக்கணக்கில் பணம் எரிஞ்சு போன மாதிரி ஏதாவது வேறு ஏதாவது பிரச்சனையா?
இல்லை இவங்க சட்டம் தெரியாமல் ஹைகோர்ட் ஜட்ஜு தகுதி இல்லாதவங்க ஜட்ஜாக இருக்காங்களா? அப்படி பல கேள்வி அந்த பாம்பே குண்டு வெடிப்பில் வருது. அப்போது இந்த மாதிரி பின்னணியில் தான் நேற்று சுப்ரீம் கோர்ட்டில் அந்த சலைக்கஸ் அந்த மாதிரி ஏதோ பேர் அதுக்கு, அதாவது சமைக்கஸ் மைக்கஸ் அந்த ஆலோசனை வழங்குகிற கமிட்டிக்கு குழுவுக்கு சுப்ரீம் கோர்ட்டில் அது வேறு கேஸ், இங்கே இந்த தீர்ப்பு. மக்களே இந்த நீதிபதிகளுக்கு எதிராக கோர்ட்டு கேஸ் போடணும். அந்த 6 பேர் குற்றமற்றவர்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து 20 வருஷம், நீ 2005 கேஸ் இப்போ தீர்ப்பு சொல்லியிருக்க, அவனுக்கு நீ குற்றமற்றவன் சொல்கிற, அப்போ அவனுடைய வாழ்க்கை 20 வருஷம் போச்சு. குற்றம் உள்ளவர்கள்னு சொன்னால் நீ ஏதோ திருமல்லு பண்ணி பணத்தை வாங்கி அவங்கள விடுவிக்கிற அப்படின்னு மக்கள் சேர்ந்து கோர்ட்டுக்கு எதிராக கேஸ் போட முடியுமா? டெல்லியில் போட்டிருக்காரு சுப்ரீம் கோர்ட்டில். இது ரெண்டும் வெவ்வேறு சம்பவம், ஆனால் ஒரு பொதுவான விஷயமா இருக்குது. ஆனால் நீதிபதிகள் நீதிமன்றம் இது கொஞ்சம் சிக்கலாக தான் இருக்குது. பொதுமக்களுக்கு பயன்படக்கூடியதாக. தெனாலிராமன் நம்ம ஊர் பழைய ராஜாக்களுடைய நீதிபதிகள்லாம் சமுதாயத்தில் மாறுவேஷம் போட்டு உள்ளே புகுந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி அந்த ஆளை சம்மந்தப்படுத்தி எப்படியோ சத்தியத்தை கண்டுபிடிச்சாங்க. குற்றவாளிக்கு தண்டனை கிடைச்சிது, நிரபராதி வந்து தண்டனையிலேருந்து வெளியில் வந்தான், குற்றம் சாட்டப்பட்டவன். சத்தியத்தை கண்டுபிடிக்க முயற்சி பண்ணாங்க. இப்போது வாதங்களை மையமாக வைத்து தீர்ப்பு வர்றதுனால யார் பெரிய பணத்தோடு இருக்கிறானோ அவன் பெரிய வக்கீலை வச்சு அவன் 100 பேரை அசிஸ்டண்ட்டாக வைத்து வாதங்களை கரெக்டாக கொடுத்து அப்படி வைத்து ஜெயிக்கிறான். இப்போ இந்த ஹைகோர்ட்டு ஜட்மெண்ட்லேயே அந்த அந்த குண்டு RDX தானா அப்படின்னு போலீஸ் நிரூபிக்கலைங்கிற ஹைகோர்ட் ஜட்ஜு. வெடிச்சிருக்கு, 200 பேர் செத்துருக்காங்க, RDX தானான்னு நிரூபிக்கலை. இவங்கெல்லாம் வந்து சொல்கிறாங்க, இந்த குற்றவாளிகள் எல்லாம் எங்களை கட்டாயப்படுத்தி ஸ்டேட்மெண்ட் வாங்கினா, அப்போ நீங்கள் வந்து போலீஸ் அவங்கள மேலே வன்முறை பண்ணி ஸ்டேட்மெண்ட் வாங்கியிருக்கீங்க, இப்படி தீர்ப்பு கொடுத்தா என்ன செய்வது? சரி, உங்களுக்கெல்லாம் ஒரே நான் எதுக்கையா இதெல்லாம் பேசுகிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் சில பேர்லாம் பேசுகிறீங்க. நீ யார் அரசியல்வாதி மாதிரி இல்லையே, எதுக்கு அரசியல்? அரசியல்ங்கிறது நான் என்னுடைய டீயில் ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கணுமா, 2 ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கணுமா, இதை முடிவு பண்ணுற கூட அது அரசியல் தான். ஆனால் அரசியலுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு யாருக்கும் உட்கார அதிகாரம் கிடையாது. நான் ஓட்டு போட போக மாட்டேன், எல்லா அரசியல்வாதிகளும் மோசம்னு சொல்லி வீட்டில் உட்கார யாருக்கும் அது உரிமை கிடையாது, யாருக்கும்.
மதத் தலைவர்கள், பகவத்கீதை பேசுகிறவங்க, நம்மெல்லாம் சமுதாயத்துக்காக பேசுகிறோம். சமுதாயம் நல்லா இருக்கணும், நாடு நல்லா இருக்கணும். நாடு நல்லா இருக்கும்போது அங்கே இருக்கிற ஏற்பாடுகளில் ஏதோ ஒரு குறை இருக்கும்போது அதை பற்றி நான் பார்க்க மாட்டேன். காந்தி சொன்ன மாதிரி கண்ணை மூடிப்பேன், எனக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் பேச மாட்டேன் அப்படின்னு ஒதுங்குவது சரியில்லை. நிச்சயம் பேச. எனக்கே அரசியல் ஆசை வந்து நான் கட்சிக்குள்ளே புகுந்து அரசியல் விளையாடி சீட்டு வாங்க முயற்சி பண்ணி டிக்கெட் வாங்கி அதுக்கு கள்ளப்பணத்தை சேர்த்து நான் டிக்கெட்டு சினிமாவில் எலெக்ஷனில் நிற்கிற மாதிரி செஞ்சு அந்த அரசியல் தான் நமக்கு வேண்டாம்ப்பா. நமக்கு அதெல்லாம் வேண்டாம். பெரிய இந்த மாதிரி செல்வாக்கு சினிமா மூலமாக சம்பாதித்தவங்க, ஆன்மீகத்து மூலமாக சம்பாதித்தவங்க கூட எங்கேயோ முயற்சி பண்ணுறாங்க, தன் பையனுக்கு சீட்டு வேணும், லோக்சபா டிக்கெட் வேணும் அப்படிலாம் இந்த பவருக்கு. அந்த அரசியல் வேண்டாம் வேண்டான்னு நம்ம சொல்லலாம். ஆனால் அரசியல் அப்படிங்கிற துறையே நான் கண்காண மாட்டேன், அதை திறந்து நோக்க மாட்டேன், அதை பார்க்க மாட்டேன், அதை பற்றி விஷயங்களை பேச மாட்டேன்னு நம்ம சொல்வது நல்லதில்லை. நம்ம எல்லோரும் அதில் ஆர்வம் எடுக்கணும், அதை பற்றி சரியான அர்த்தத்தில் புரிஞ்சுக்கணும். அந்த கண்ணோட்டத்தில் நான் ஏதோ இந்த யூடியூப் நீங்கள் எதுக்கு போடுறீங்க அப்படின்னு சொல்லி யாரோ எழுதியிருக்காரு. அதுக்கு நான் அந்த கண்ணோட்டம் நம்ம வந்து சுற்றி எனக்கு பகவத்கீதையில் ஏதோ ஒரு கருத்து இருக்குன்னு சொன்னால் நான் அதை பேசுகிறேன். அதை வைத்து அவன் தன் வாழ்க்கையை வளர்த்துக்கொள்வது உயர்த்தி கொள்வது அவனுடைய பொறுப்பு. நான் கட்டாயப்படுத்தி நீ வந்தாகணும்னு சொல்லி திணித்து ஒரு கருத்தை பகவத்கீதை அதே போல் தான் அரசியல் நடத்தைகள், அரசியல் நடவடிக்கைகள், அதை பற்றி நம்ம சர்ச்சை பண்ணுறோம். நம்ம இன்னும் ஆழமாக நீங்கள் அதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா மற்ற பல யூடியூபெல்லாம் இருக்குது, நான் வெறும் சுட்டி காட்டுறேன், அவ்வளோதான். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குதுன்னு தெரியப்படுத்து, அதோடு என் வேலை முடியுது. ஆழமாக அதை பற்றி டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ் எல்லாம் நமக்கு தெரியாது. சரிப்பா, எல்லோருக்கும் நமஸ்காரம். பார்ப்போம்.